Rehoboth ஊழியங்கள் வழங்கும் வார்த்தையின் நேரம்.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கே துதியும் கனமும் மகிமையும் மாட்சிமையும் புகழும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலும் இந்த நேரத்திலும் இந்த வார்த்தையின் நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகின்ற வார்த்தை, மெய்யான அன்புள்ள தேவன், God who loves us true. உலகிலே நாம் வாழ்கின்ற ஒவ்வொருவரும் தேவனிடத்திலிருந்து பெறுகின்ற மிகச்சிறந்த இது எதுவென்றால் அது அன்புதான். அந்த அன்பை அவர் பரலோகத்திலிருந்து தருகின்றார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதலும் யாதொரு வேற்றுமை நிழலும் இல்லை என்று கூறப்பட்டுள்ளது வசனத்துல. அப்படி தேவன் பரலோகத்திலிருந்து அவருடைய அன்பை நமக்கு அளவற்ற அன்பாக தருகின்றார். அந்த அன்பை நாம் பெற்றுக்கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில எவ்விதமான சோர்வுகள் பலவீனங்கள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் தேவன் நம்மை ஒரு வெற்றியுள்ள பாதையிலே அழைத்து செல்கின்றார். உலகத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு அநேகர் அந்த நாளை கொண்டாடுகின்றார்கள். வேலண்டைன்ஸ் டே என்று சொல்வார்கள். பார்த்தீர்கள் என்றால் இந்த வேலண்டைன்ஸ் டேல ஒவ்வொருவரும் தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்கின்ற நாளாய் இருக்கின்றது. அந்த அன்பை பகிர்ந்து கொள்கின்ற நாள் அது. இந்த நாளிலே உலக பிரகாரமாக அவர்கள் அன்பை பகிர்ந்து கொள்கின்றார்கள். ஆனாலும் கூட ஒரு மெய்யான அன்பு ஒன்று உண்டு என்றால் அது இயேசுவின் அன்பு. அந்த அன்பை நாம் பெற்று நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையாய் இருக்கும். தேவன் உங்களோடு கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக பேசுகின்ற வசனம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 9-10 வசனம். தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த இடத்துல நாம் பார்ப்போம் என்றால் தேவனுடைய அன்பு எவ்வாறு இந்த உலகத்துல மக்களாகிய நமக்கு வெளிப்பட்டது என்றால், நம்முடைய பாவங்களையும் நம்முடைய சாபங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற காரியங்கள் எல்லாவற்றையும் நீக்கும்படியாக அவரே தம்முடைய சொந்த குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அதுதான் சிறந்த அன்பு. பிதாவானவருடைய அன்பு நம் மீது வெளிப்பட்டது எப்படி என்றால், தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அனுப்பினார். அவர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார், ஊழியம் செய்தார், மரித்தார், சிலுவை மரணத்திலே ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தம் நம்மை பாவங்களிலிருந்து கழுவி நம்மை சுத்திகரித்து நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி அவருக்குள்ளாக வாழச் செய்கின்றது. அப்படிப்பட்ட அன்பை தேவன் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசுவின் மூலமாக வெளிப்படுத்தினார். அது எப்பேற்பட்ட பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்தாலும் இயேசுவின் ரத்தம் நம்மை விடுதலை செய்கின்றது. இந்த அன்பை குறித்து இந்த நாளிலும் கூட அந்த மெய்யான தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையிலே நேற்றும் இன்றும் என்றும் மாறாதா இருக்கின்றது. 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கின்றது, தேவன் அன்பாகவே இருக்கிறார். தேவன் உண்மையாகவே அன்புள்ளவராய் இருக்கின்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருந்து அவருடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார். அந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், அவர் நம்மை மரண பரியந்தம் நடத்துகின்றவராய் இருக்கின்றார். தேவனுடைய மெய்யான அன்பு மூன்று காரியங்களை நமக்குள் வெளிப்படுத்துகின்றது. முதலாவது தியாகமான அன்பாய் வெளிப்படுகின்றது, சாக்ரிஃபிஷியல் லவ். அதை குறித்து தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகின்றார். தியாகமான அன்பு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா சில பேர் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில திருமணம் செய்யாம இருப்பாங்க. எதற்கென்றால் வீட்டுல பாத்தீங்கன்னா வயதான பெற்றோர் இருக்காங்க, அவங்கள நான் பார்த்துக்கணும், அதுக்காக திருமணம் செய்யலைன்னு சொல்லுவாங்க. இல்லை என்றால் எனக்கு நிறைய சகோதர சகோதரிகள் இருக்கின்றார்கள், அவர்களை வளர்த்து பெரிய ஆளாக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகமாய் அர்ப்பணித்து செய்வார்கள். சில ஆசிரியர்கள் என்றால் தியாகமாய் அர்ப்பணித்து அதிக நேரம் செலவிட்டு ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு பாடங்களை நடத்துவார்கள். வேலை ஸ்தலங்கள்ல தியாகமாய் சில பேர் பார்த்தீங்கன்னா அதிகமாய் உழைத்து அந்த நிறுவனத்திற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக அவர்கள் செயல்படுவார்கள். இப்படி தியாகமாய் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றார்கள். ஆனாலும் கூட ஆண்டவர் யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே கூறுகின்றார், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா தம்முடைய சொந்த குமாரனை தேவன் தந்திருக்கின்றார். அதுதான் தியாகமான அன்பு. ஏன்னா அவர் வந்து சாதாரணமா அந்த உலகத்துல வந்து பிதாவானவர் வந்து அவர் அனுப்பல. எப்படின்னா மாட்டு தொழுவத்துலதான் அவர் பிறந்தாரு, ஏழ்மையின் கோலமாக தான் இந்த உலகத்துல வந்தாரு. அவரை ஒரு தியாகமாக தான் இந்த உலகத்துல அவர் அர்ப்பணித்தார். அவருடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான வாழ்க்கை. நடந்தே எல்லா இடங்களுக்கு செல்கின்றார். அவர் தனக்கென்று ஒரு சொந்த இடம் கிடையாது. இயேசுசாமி வாழ்ந்த நாட்கள்ல அப்படி ஒரு தியாகமான வாழ்க்கை வாழ்ந்தார். எதற்கென்றால் ஜனங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுக்க, வியாதியில் உள்ளவர்களை விடுதலையாக்க, பிசாசின் தொந்தரவுகளில் அகப்பட்டவர்களை விடுதலையாக்க, மற்றும் தன்னுடைய ஊழியத்திலே பிதாவானவர் என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்பினாரோ தம்முடைய அன்பை வெளிப்படுத்தி இயேசு இந்த தியாகமான ஊழியத்தை செய்தார். இதன் நிமித்தமாக அவர் மேல் விசுவாசமாய் இருக்கின்ற நமக்கும் கூட அவர் நித்திய ஜீவனை தருகின்றார். இயேசு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இந்த நாளிலும் கூட ஏதோ ஒரு கஷ்டமான சூழ்நிலைகள்ல நீங்க இருந்து கொண்டிருக்கலாம், நிலையற்ற வாழ்விலே நீங்கள் இருந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் கூட தியாகமாய் இயேசு கிறிஸ்து நமக்கு அன்பாய் இந்த உலகத்துல பிதாவானவர் தந்திருக்கின்றார். அவரை நாம் கூப்பிட்டு அவரை ஏற்றுக்கொண்டு நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய கஷ்டமான சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். ஒரு தியாகமான வாழ்க்கையிலே ஆண்டவர் நமக்கென்று அவர் தன்னுடைய குமாரனை தந்து நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய அவரை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதனால அவர் நமக்குள்ளாக வாசம் பண்ணும் பொழுது, அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருக்கும் பொழுது நிச்சயமாவே ஒரு குறைவும் நம்முடைய வாழ்க்கையில வராது. இயேசுவின் சிலுவையின் மரணம் பார்த்தீங்கன்னா பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் அதோடு கூட நமக்கு மீட்பையும் தருகின்றதா இருக்கின்றது. மூன்று காரியங்களை அவர் தருகின்றார். பாவ மன்னிப்பை தருகின்றார், ரட்சிப்பை தருகின்றார், மீட்பை தருகின்றார். அந்த உலகத்துல ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த மூன்றும் தான் அவசியம். நம்முடைய தேவன் தம்முடைய மெய்யான அன்பினாலே தன்னுடைய சொந்த குமாரன் மூலமாக இதை தருகின்றார். உலகத்துல பாத்தீங்கன்னா மற்ற அன்பெல்லாம் மாயமற்றது. உலகத்துல அன்பு செலுத்துவாங்க, ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் உலக மக்கள் செலுத்துவாங்க. ஆனா காலப்போக்கில் அது மாறிவிடும். ஆனாலும் கூட ஆண்டவருடைய அன்பு அது என்னாலும் நம்மோடு கூட நிலைத்திருக்கின்றதா இருக்கின்றது. அதோடு கூட அவருடைய அன்பு நம்மை என்னாலும் பாதுகாக்கின்றதா இருக்கின்றது. ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஒரு முறை ஒரு மாணவன் ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல எல்லாரும் பேரண்ட்ஸ் எல்லாம் வருவாங்களாம் சாயந்தரம் வந்து அழைக்கிறதுக்கு. ஆனா அந்த பையன் என்ன பண்ணுவான்னா தன்னுடைய தாயை வந்து அங்க வர வேணாம்னு சொல்லிடுறான். காரணம் என்னன்னா அவங்க முகம் வந்து ரொம்ப அகோரமா இருக்குமா, அதனால நீ ஸ்கூலுக்கு வரக்கூடாது, ஏன்னா எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, எல்லாரும் ஏளனமா என்ன பேசுவாங்கன்னு சொல்லி. இதனை ஒரு நாள் அறிந்த அவருடைய உறவினர் ஒருவர் அந்த அவங்க வீட்டுக்கு வந்தாராம். வந்தப்ப அவர் சொல்லியிருக்கின்றார், நீ மாதிரி உங்க அம்மாவை நீ ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு வரலன்னு நான் கேள்விப்பட்டேன், அப்படி நீ நினைக்கிறது தவறு. ஏனென்றால் இந்த முகம் ஏன் அகோரமா ஆனிச்சுன்னா உன்னை பாதுகாப்பதற்காக தான். நீ சின்ன வயசா இருக்கப்ப ஒரு கீத்து கொட்டாயில நீங்க உங்க அம்மா இருந்தாங்க, உங்க அப்பா வந்து சின்ன வயசுல இறந்துட்டாரு. அவங்க உன்னை தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தி அவங்க வளர்த்தாங்க, உன்னை தியாகமான அன்புனால அவங்க வளர்த்தாங்க. அவங்க இருந்துட்டு இருக்க நேரத்துல திடீர்னு தீப்பற்றியது. அந்த எல்லாரும் சுற்றி ஒருவராலும் வந்து முன்வரவில்லை. ஆனா அவங்க பாத்தீங்கன்னா அவங்க உள்ளார போய் உன்னுடைய தாய் உள்ளே சென்று உன்னை அரவணைத்து வரும் பொழுது ஒரு கட்டை வந்து அவங்க முகத்துல விழுந்துருச்சு. ஆனா உன் மேல விழுகாம அவங்க இறுக பற்றி கொண்ட நிமித்தம் அவங்களுடைய முகம் சிதைந்து போய்விட்டது. அதனாலதான் அவங்களுக்கு ஒரு அகோரமான முகம் என்று சொல்லும் பொழுது அந்த சிறுவன் கண்ணீர் விட்டு அழுதானா. தன்னுடைய தாயின் தியாகமான அன்பை அவன் உணர்ந்தான். இவ்வாறுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் கூட நமக்காக சிலுவையின் மரணத்தை சந்தித்தார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மீது வந்தது.
அவருடைய தழும்புகளால தான் நம் வியாதியிலிருந்து சுகமடைகின்றோம் மற்றும் எல்லாவித போராட்டமான சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெறுகின்றோம். அப்படிப்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கின்றார். இதனால நம்ம எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை, எதற்கும் சோர்ந்து போக வேண்டியதில்லை. ரோமர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் 32ஆம் வசனம் சொல்லுகின்றது, தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்று கூறப்பட்டுள்ளது. இந்த தியாகமான அன்பை கொடுக்கின்ற தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதோடு கூட அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக யார் நிற்க முடியும்? நம்முடைய சூழ்நிலைகளிலே அவர் நம் பட்சத்திலே இருக்கின்றார். நமக்கு விரோதமாக யார் வந்தாலும் அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு தோல்வியும் வராது. ஏனென்றால் அவர் நமக்குள் வாசம் செய்கின்றார். நம்முடைய வாழ்க்கையின் போராட்டமான சூழ்நிலைகளிலே அவர் நமக்குள் இருந்து நமக்கு விடுதலை தருகின்றார். தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் அவர் நம்ம எல்லாருக்காகவும் அவரை சிலுவையில் ஒப்பு கொடுத்த நிமித்தம் அவர் நமக்காக எல்லாவற்றையும் ஜெயத்தை பெற்று தந்து இருக்கின்றார். அப்படிப்பட்ட தேவன் அருள்நாதர் இயேசு நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவர் எல்லாவற்றையும் அதோடு கூட நாம் எண்ணுவதற்கு நினைப்பதற்கு மேலாய் நமக்கு தருகின்றவராய் இருக்கின்றார். இப்படிப்பட்ட தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, அவர் நமக்குள் வாசம் செய்யும் பொழுது, அவருடைய அன்பு நமக்குள் இருக்கும் பொழுது எல்லாவற்றிலும் அவர் நமக்காய் யாவையும் செய்து முடிக்கின்றவராய் இருக்கின்றார். இயேசுவின் அன்பு தியாகமான அன்பு. ஏசாயா 53ஆம் அதிகாரத்துல 4, 5, 6 வசனங்கள்ல இதைத்தான் கூறப்பட்டுள்ளது. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை இந்த உலக வாழ்க்கையில நம்ம ஆரம்பம் நல்லபடியா ஆரம்பிச்சிருப்போம், ஆண்டவருக்குள்ளாக இருந்திருப்போம். ஒருவேளை இப்ப ஆண்டவரை விட்டு பின்மாற்றம் அடைந்திருக்கலாம், இல்லை என்றால் ஆண்டவரை சாராமலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்படி ஒரு தீய வழியில நாம் இருந்து கொண்டிருக்கின்ற வழி தப்பி எப்படி ஆடு வெளியில சென்றுச்சுன்னா அது மீண்டும் தன்னுடைய மேய்ப்பினத்துல வரும் வரைக்கும் அதுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. அப்படிதான் நம்முடைய வாழ்க்கையை இருந்து கொண்டிருக்கலாம் அந்த உலகத்துல. ஆண்டவர் இந்த நாளிலும் கூட நம்மை அழைக்கின்றார். அவருடைய மந்தையில் நம்மை சேர்த்து வைத்து நமக்கு அவருடைய தியாகமான அன்பினாலே நம்மை நிரப்பி நம்மை போஷித்து பாதுகாத்து நடத்துகின்றார். முதலாவது பார்த்தோம், தேவனுடைய மெய்யான அன்பு தியாகமான அன்பாய் நமக்குள் வெளிப்படுகின்றது என்று பார்த்தோம். இரண்டாவதாக நாம் பார்க்க இருப்பது, தேவனுடைய மெய்யான அன்பு நிபந்தனையற்ற அன்பாய் நமக்குள் வெளிப்படுகின்றது. அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்ற அன்பு. பாத்தீங்கன்னா ஒரு காரியம் பாத்தீங்கன்னா நம்ம செய்யும் பொழுது ஒரு நிபந்தனையோடு செய்யும்படியான சூழ்நிலையில நாம் இருப்போம். இதை இத்தனை மணிக்குள்ள முடிக்கணும், இந்த காரியத்தை இவ்வாறு தான் செய்யணும்னு இருக்கும். ஆனா இது உலக பிரகாரமான காரியம். ஆனா ஆண்டவருடைய காரியத்துல பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய அன்பு எப்படின்னா அன்கண்டிஷனல் லவ், நிபந்தனையற்றது.
எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. ஒரே ஒரு காரியம் அவர் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது என்னவென்றால், நம்மை முழுவதுமாக அவருடைய கரத்துல நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை டோட்டல் சரண்டரா அவர் கையில கொடுக்கும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய சூழ்நிலைகளிலே அவரே வந்து நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவருடைய அன்புக்கு அளவு கிடையாது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கின்றது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. ஒருவேளை நாம பாவம் செய்து இந்த உலகத்துல இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நேரத்துல நாம் நம்மை குறித்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு கூட இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகின்றார். நமக்காக சிலுவையிலே மரித்த இயேசு நம்முடைய பாவங்களை கழுவி அவர் தம்முடைய அன்பை நமக்காக வெளிப்படுத்துகின்றார், விளங்க பண்ணுகின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த மெய்யான அன்பு, நிபந்தனையற்ற அன்பை அவர் நமக்காக தருகின்றார். அப்படி அவர் தரும் பொழுது தகுதியில்லாத நம்மை அவர் தகுதிப்படுத்துகின்றார். அவருடைய அன்பு ஒழுங்கில்லாத நமக்கு ஒழுங்கை தருகின்றது, பலவீனமான நமக்கு பலனை தருகின்றது. பாவம் நிறைந்த நம்முடைய வாழ்க்கையிலே பாவற்றை விலக்கி நம்மை விடுதலையாக்கிய அந்த அன்பு நம்மை இந்த உலகத்திலே வாழச் செய்கின்றது. இப்படி நிபந்தனையற்ற அன்பு 4 காரியங்களை உள்ளடக்கியுள்ளது. அன்ஃபெயிலிங், அன்ரெஸ்ட்ரிக்டட், ஸ்டெட்ஃபாஸ்ட், ப்ரொடக்டிவ் என்று கூறுவார்கள். அன்ஃபெயிலிங் என்றால் தோல்வியில்லாத வாழ்க்கையை நாம் வாழும்படியாய் தேவன் அந்த நிபந்தனையற்ற அன்பை நமக்கு தருகின்றார். அன்ரிஸ்ட்ரிக்டட், நிபந்தனையற்ற வாழ்க்கை வாழும்படியாய் தருகின்றார். ஸ்டெட்ஃபாஸ்ட், நீடித்த வாழ்வை வாழும்படியாய் அந்த நிபந்தனையற்ற அன்பானது நம்மை வாழச் செய்கின்றது. ப்ரொடக்டிவ், ஆக்கப்பூர்வமான வாழ்க்கையை நம்மை வாழச் செய்கின்றது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், வேதத்துல லூக்கா 15ஆம் அதிகாரம் 11 முதல் 24 வசனங்கள்ல பார்க்கும் பொழுது கெட்ட குமாரனை குறித்து ஆண்டவர் தன்னுடைய இயேசு கிறிஸ்துவே இதை சொல்லியிருக்கின்றார். எப்படின்னா, ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தாங்க. 2 குமாரர்ல இளைய மகன் பாத்தீங்கன்னா அவர் பெரிய வசதியான தகப்பன். இளைய மகன் சொத்தெல்லாம் வாங்கிட்டு போறாரு. தன்னுடைய பாவ வாழ்க்கையில எல்லாவற்றையும் அழித்து விட்டு இறுதியாக அவர் பாத்தீங்கன்னா அந்த ஒரு வேலை கேட்டு போறாரு. அவங்க பன்றி மேய்க்கும்படியாக சொல்கின்றார்கள். அந்த இடத்துல கூட அந்த பன்றியோட தவிட கூட வாங்கி சாப்பிட முடியாத சூழ்நிலை. அதை அந்த அளவுக்கு அவங்க கடுமையா நடத்துறாங்க. அப்ப நினைச்சு பாக்குறேன், தகப்பன் வீட்டுல எல்லாரும் வேலை செய்யறவங்களே செல்வாக்கா இருக்காங்களே, நான் போய் இவ்வளவு ஏன் கஷ்டப்பட்டு திரும்பி தகப்பன் இடத்துல அவர் வருகிறார். தகப்பன் அவரை அன்போடு கூட ஏற்றுக்கொள்கின்றார். அதுதான் நிபந்தனையற்ற அன்பு. எப்படி அந்த தகப்பன் தன் பிள்ளையை ஏற்றுக்கொண்டாரோ, இயேசுவும் கூட இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களோடு கூட பேசுகின்றார். எந்தவித பாவ வாழ்க்கையில நீங்க கடந்து சென்றிருந்தாலும் உங்களுடைய இருதயம் நொறுங்குண்டு நீங்க எந்த அளவுக்கு ஆண்டவரிடத்தை விட்டு விலகி சென்றிருந்தாலும் ஆண்டவர் உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, நிலைப்படுத்தி உங்களை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி அன்போடு அழைக்கின்றார். அவருடைய அன்பை உங்களுக்கு தந்து அழைக்கின்றார்.
அந்த நிபந்தனையற்ற அன்பை நாம் பெற்றுக்கொண்டு வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்க்கையா இருக்கும். நிபந்தனையற்ற அன்பிற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக வேதத்துல ஒரு அருமையான சம்பவத்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. மத்தேயு 26ஆம் அதிகாரம் 6 முதல் 13 வசனங்கள்ல இயேசு பெத்தானியாவில குஷ்டரோகியா இருந்த சீமோன் வீட்டில் இருக்கையில பாத்தீங்கன்னா ஒரு ஸ்திரீ வந்து விலையேறப்பட்ட பரிமள தைலத்தை அவருடைய சிரசிலே வந்து ஊற்றுகின்றார். அப்ப கூட இருந்த சீஷர்லாம் சொல்றாங்க, இது ரொம்ப விலையேறப்பட்டதாயிட்டு இது விற்று இருக்கலாமே என்று சொல்லி. ஆனா அந்த ஸ்திரீ வந்து ஆண்டவர் நிமித்தம் உள்ள அன்பின் நிமித்தம் தன்னுடைய பாவ வாழ்க்கையை ஆண்டவர் விடுதலை தந்தார் என்ற அந்த விசுவாசத்தின் நிமித்தம் கொண்டாந்து அந்த சிரசுல வந்து அந்த தைலத்தை ஊற்றுகின்றால் அவருடைய அந்த நிபந்தனையற்ற அன்பை, இயேசுவின் நிபந்தனையற்ற அன்பை உணர்ந்தவளாய் அவள் வந்து அந்த காரியத்தை செய்கின்றாள். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மையும் கூட அபிஷேகிக்க விரும்புகின்றார். அவருடைய நிபந்தனையற்ற அன்பின் மூலமாக நம்மை அபிஷேகித்து அவர்களுடைய வல்லமையை நமக்கு கொடுத்து இந்த உலகத்திலே நாம் வாழச் செய்யும்படியாய் செய்கின்றார். இரண்டாவதாக பார்த்தோம், தேவனுடைய மெய்யான அன்பு நிபந்தனையற்ற அன்பாய் நமக்குள் வெளிப்படுகின்றது என்று பார்த்தோம். மூன்றாவதாக நாம் பார்க்க இருப்பது, தேவனுடைய மெய்யான அன்பு மாறாத அன்பாய் நமக்குள் வெளிப்படுகின்றது. அன்சேஞ்சிங் லவ். எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்கின்றது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கின்றார் என்று கூறப்பட்டுள்ளது. பாத்தீங்கன்னா ஆண்டவர் ஒரு ஸ்டாண்டர்டானவர். ஒரு நாளும் அவர் வந்து அன்பை நமக்கு வெளிப்படுத்துவதிலே குறைவாய் தருவதில்லை. ஏன்னா எந்த சூழ்நிலை ஒருவேளை நம்ம நல்லா வாழ்ந்திருப்போம், அவரோடு கூட இணைந்து வாழ்ந்து அவருக்குள்ளாக இருந்திருப்போம். பின்னர் பாத்தீங்கன்னா அவரை விட்டு விலகி இருப்போம். நம்ம விலகி இருந்தாலும் ஆண்டவர் நம்மை விட்டு விலக மாட்டார், நம்மோடு கூட இருப்பார். ஒருவேளை அந்த விலகி இருந்த நேரங்களிலே அவர் நம்மை தாங்கி நம்ம கரம் பிடித்து நடத்தவில்லை என்றால் நம்முடைய வாழ்க்கை அழிந்து போயிருக்கும். அவருடைய அன்பை அவர் வெளிப்படுத்தவில்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே இல்லாமல் போயிருப்போம். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்கின்றது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று கூறப்பட்டுள்ளது. இங்கிலீஷ் வெர்ஷன்ல பாத்தீங்கன்னா அந்த இங்கிலீஷ் பைபிள்ல கிருபை என்பது அன்ஃபெயிலிங் லவ் என்று கூறப்பட்டுள்ளது. மாறாத அன்பு. மலைகள் விலகலாம், மலைகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறலாம், பர்வதங்கள் நிலை பெயரலாம், ஆனாலும் ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய அன்பு நம்மை விட்டு விலகாது. அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை என்னாலும் நம்மோடு கூட இருந்து நம்மை சீர்படுத்தி நிலைப்படுத்தி நம்மை இந்த உலகத்திலே தரித்து நிற்க செய்கின்றது. அப்படிப்பட்ட தேவனுடைய அன்பு, அவருடைய கவனன்ட் பாத்தீங்கன்னா உடன்படிக்கை நம்மோடு கூட அன்பை அவர் உடன்படிக்கையாய் செய்கின்றார் நம்மோடு கூட.
ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையை அவருக்குள்ளாக வைத்து நாம் வாழ வேண்டும். அவருக்குள்ளாக நாம் இருக்கும் பொழுது, நம்முடைய கண்கள் அவரையே நோக்கி இருக்கும் பொழுது அவருடைய கண்களும் நம்மை நோக்கி இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில அவருடைய அன்பு அவருடைய கண்களிலிருந்து நமக்கு வெளிப்படும், அவருடைய கரங்களிலிருந்து வெளிப்படும். நீர் கொடுக்க வாங்கிக் கொள்கின்றோம், நீர் கையை திறக்க நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம் என்ற சங்கீதத்தில் கூறப்பட்டுள்ளது போல நம்முடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை அவரிடத்திலிருந்து பெற வேண்டுமோ அவருடைய அன்பின் மூலமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். மனித அன்பு பார்த்தீங்கன்னா என்னாலும் மாறக்கூடியது. ஆனால் ஆண்டவருடைய அன்பு மாத்திரமே என்னாலும் மாறாத அன்பாய் இருக்கின்றது. உலகத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவியுடைய அன்பு ஒரு காலத்துல இருந்து கொண்டு இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால அதுல சில நேரத்துல விரிசல்கள் உண்டாகும். அந்த விதமான சூழ்நிலையில தேவனுடைய அன்பு மாத்திரம் இருக்கும் பொழுது நிச்சயமாக கணவன் மனைவி தேவன் அந்த ட்ரையாங்கிள் பாத்தீங்கன்னா முக்கோணத்துல அது இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அது ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை அவர்கள் அடையும்படியாய் செய்யும். இவ்வாறுதான் நண்பர்கள் வட்டத்திலும் சரி, நண்பர்களுக்குள்ளாக ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்கன்னா மூன்றாவது ஆண்டவர் இருக்கும் பொழுது அது ஒரு நல்ல ஒரு பயணமாய் இருக்கும் அவர்கள் வாழ்க்கையிலே. பிரியமானவர்களே, தாயின் அன்பும் கூட நம்மோடு கூட உலகத்துல பாத்தீங்கன்னா சிறந்த அன்பு தாயின் அன்புன்னு சொல்லுவாங்க. அந்த அன்போடு கூட மிகச்சிறந்தது தேவனுடைய அன்பு. அந்த அன்பு பாத்தீங்கன்னா ஒரு நிலையான அன்பாய் இருக்கின்றது, மாறாத அன்பாய் இருக்கின்றது, நீடித்த அன்பாய் இருக்கின்றது. Constant, consistent and steadfast love என்று சொல்வார்கள். அப்படி நிலையான மாறாத நீடித்த அன்பை நாம் பெற்று நாம் வாழும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கை ஆண்டவரிடத்திலிருந்து நாம் இதனை பெற்று வாழும் பொழுது அவர் நம்மை நடத்துவார். ஏசாயா 49ஆம் அதிகாரம் 15-16 வசனங்கள் சொல்கின்றது, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. பெற்ற தாய் பிள்ளைகளை மறந்தாலும் கூட ஆண்டவர் நம்மை மறக்க மாட்டார். அவர் நம்மை உள்ளங்கைகளில் வைத்திருக்கின்றார். அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தி வைத்திருக்கின்றார். ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லி இந்த செய்தியை முடிக்க நான் ஆசைப்படுகின்றேன். ஸ்டிஃபானி என்ற பிள்ளை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாய் வந்து அப்பாவையும் இந்த பிள்ளையும் விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப அந்த பிள்ளை தனிமையா வளருது. பக்கத்துல ஒரு நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல அது படித்து கொண்டு இருக்கின்றது. அங்க பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் அங்க வந்து அப்பப்ப அந்த பிள்ளைய ஜபத்திலையும் பாடல்கள் சொல்லி நடத்துவாங்களாம், கிளாஸ் நேரம் போக மீதி நேரங்கள்ல. அப்படி இருக்கின்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா அவங்க தகப்பனாரும் தன்னுடைய பிள்ளைய ரொம்ப பாசமா வச்சு நடத்திட்டு இருந்திருக்காரு. ஆனாலும் கூட அந்த பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா மனசுல ஒரு பெரிய வெறுமை இருந்திருக்கு. வீட்டுல ஒரு சமாதானம் இல்லாத சூழ்நிலை. அந்த பிள்ளை ஆண்டவரை நோக்கி பார்த்துருக்கு. பார்த்து கேட்டுச்சான், எனக்கு ஒரு வேதாகமம் வேண்டும்னு சொல்லி. அந்த பார்த்தீங்கன்னா 5 வருஷமா தொடர்ந்து அதற்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கு. அவங்க ஸ்கூல்ல எல்லாம் வச்சு படித்து கொண்டு இருப்பாங்களா, அதால அவங்க தகப்பனால வாங்கி கொடுக்க வசதி இல்லை, எனக்கு கிஃப்டா ஏசப்பா நீங்க ஒரு வேதாகமம் தரணும்னு சொல்லி. அப்படி 5 ஆண்டுகள் தொடர்ந்து ஜெபித்து இது நிமித்தம் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஸ்கூல்ல ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அந்த டிஃபானி என்ன விதமான வேதாகமம் வேண்டும் என்று ஜெபத்துல கேட்டதோ அதனை தேவன் ஒரு கிஃப்டா கொடுத்தாங்களாம். இதை எதை குறிக்கிறது என்றால் தேவனுடைய அன்பு. அவர் நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதில்லை என்று கூறப்பட்டுள்ளது. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று. அப்படி தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டு நமக்கு என்ன தேவையோ அவற்றை தம்முடைய அன்பினாலே நமக்கு தந்து நம்ம இந்த உலகத்திலே எல்லா நிலைகளிலும் பரிபூர்ணம் உள்ளவர்களாக வைத்து ஆசீர்வதிக்கின்றார். தேவனுடைய மெய்யான அன்பு மூன்று காரியங்கள் நமக்குள் வெளிப்படுகின்றது. தியாகமான அன்பாய் வெளிப்படுகின்றது, நிபந்தனையற்ற அன்பாய் வெளிப்படுகின்றது, மாறாத அன்பாய் வெளிப்படுகின்றது. இறுதியாக ரோமர் 8ஆம் அதிகாரம் 36, 37 வசனங்களிலே இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோம் என்று கூறப்பட்டுள்ளது. நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை உபத்திரம் இருக்கலாம், வியாகுலம் இருக்கலாம், துன்பம் இருக்கலாம், பசி இருக்கலாம், நாச மோசங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருந்திருக்கலாம். இவை எல்லாவற்றிலும் நம்ம இடத்துல அன்பு கூறுகின்ற இயேசுவினாலே நாம் இதை எல்லாவற்றையும் ஜெயம் கொள்ள முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரியமானவர்களே, ரோமர் 8:38, 39 இவ்வாறு கூறுகின்றது. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன் என்று கூறப்பட்டுள்ளது. இவைகள் அனைத்திலும் தேவனுடைய அன்பு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இவை எதுவுமே நம்மை ஆண்டவரை விட்டு பிரிக்க முடியாது. ஆனால் அவருடைய அன்பை பெற்று, அந்த உண்மையான மெய்யான தேவனுடைய அன்பை பெற்று, அந்த இயேசு கிறிஸ்துவின் அன்பை பெற்று நாம் நம்முடைய வாழ்க்கையில வாழும் பொழுது நம்மை ஆண்டவரிடத்தில் எதுவும் நம்மை பிரிக்க முடியாது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஓ இயேசு உமதன்பு எத்தனை பெரியது, ஆகாயம் பூமி மலையாளிகளுக்கெல்லாம் பெரியது. ஆகாயம் பூமி மலையாளிகளுக்கெல்லாம் பெரியது. இயேசு உமதன்பு அளவில்லா ஆனந்தத்தால் அகம் நிறைந்தது. ஆண்டவர் காரியங்கள் அதிகம் சிறந்தது. அன்றாடம் காலை மாலைகளிலும் துதிக்க உயர்ந்தது, துதிக்க உயர்ந்தது. இயேசு உமதன்பு எத்தனை பெரியது! ஆகாயம் பூமி மலையாளிகளுக்கெல்லாம் பெரியது. ஆகாயம் பூமி மலையாளிகளுக்கெல்லாம் பெரியது. இயேசு உமதன்பு.
அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியை ஒவ்வொருவரும் இப்பொழுதும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் சுவாமி. இவர்களோடு கூட நீர் பேசினதற்காய் நன்றி. தேவனுடைய மெய்யான அன்பு மூன்று காரியங்களில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுகின்றது என்று நீர் பேசியிருக்கின்றீர் அப்பா. தியாகமான அன்பு, நிபந்தனையற்ற அன்பு, மாறாத அன்பாய் அவர்கள் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நீர் பேசினதற்காய் நன்றி சுவாமி. நீர் உம்முடைய அன்பின் நிமித்தம் அவர்களோடு கூட நீர் தங்கி வாசம் செய்வதற்காய் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கு நீர் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி அவர்களை ஞானத்திலும் அறிவிலும் தேவபக்தியிலும் மனுஷ தயவிலும் வளர்த்து தாங்க சுவாமி. எதிர்காலங்களிலே சாட்சியுள்ள பிள்ளைகளாய் அவர்கள் இருக்கும்படியாய் கிருபை பாராட்டுங்க. கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளை நீர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த வாலிப நாட்களிலே அவர்களை உம்முடைய பிள்ளைகளாய் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி நீர் அவர்களை ரட்சித்து உமக்குள்ளாக வளர நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் கூட அப்பா, இந்த நாளிலும் கூட வேலைக்காய் காத்திருக்கின்ற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை உம்முடைய அன்பின் நிமித்தம் தந்து அவர்களுக்கு எண்ணுவதற்கும் நினைப்பதற்கும் மேலான ஒரு வேலையை தந்து நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வேலை ஸ்தலங்களிலே ப்ரொமோஷனுக்காய் காத்திருக்கின்றவர்கள் மற்றும் வேலை ஸ்தலங்களிலே பல்வேறு இன்னல்களை சந்தித்துக் கொண்டு இப்பொழுதும் கூட அப்பா உம்மை நோக்கி பார்க்கின்ற பிள்ளைகளுக்கு நீரே இறங்கி வந்து இப்பொழுதே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி அவர்களுக்கு ப்ரொமோஷன்ஸை தந்து வேலை செய்கின்ற ஸ்தலங்களிலே சமாதானமான சூழ்நிலைகளை தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் வியாதியிலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற உம்முடைய பிள்ளைகளுக்காக விசேஷமாய் வருகிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட அது கேன்சர் வியாதியா இருக்கலாம், இருதய நோயா இருக்கலாம், இல்லை என்றால் பிரெயின் டியூமரா இருக்கலாம், பிரெயின் சம்பந்தப்பட்ட வியாதிகளா இருக்கலாம், இல்லை என்றால் கிட்னி லிவர் சம்பந்தப்பட்ட வியாதிகளோ டயபெட்டிஸோ மற்றும் ஏதோ ஒரு வியாதினாலே அவர்கள் சரீரத்திலே பாதிக்கப்பட்டு ஆர்த்ரைட்டிஸ்னாலேயோ இல்லை என்றால் எலும்புகளில் உள்ள வலிகள் நிமித்தம் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இப்பொழுதும் கூட உம்முடைய இயேசுவின் அன்பு வெளிப்படுவதற்காய் நன்றி. நான் அவர்களுக்கு சௌக்கியம் ஆரோக்கியம் வரப்பண்ணி அவர்களை குணமாக்கி அவர்களுக்கு பரிபூர்ண சமாதானத்தையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துவேன் என்ற வார்த்தையின்படி உம்முடைய வசனம் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து இப்பொழுதே வியாதிகளிலிருந்து விடுதலை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு இப்பொழுதே உம்முடைய பரலோக திரவியத்தினாலே நீர் அவர்களுக்கு குழந்தை பேற்றை தந்து காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பண கஷ்டத்தினால இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அவர்களுக்கு வேண்டிய எல்லா பொருளாதார ஆசீர்வாதங்களையும் பரலோகத்திலிருந்து உம்முடைய அன்பினாலே நீர் தந்து அந்த மெய்யான அன்பை வெளிப்படுத்தி அவர்களை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் யார் யார் என்னென்ன காரியங்களுக்காக இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உம்மை நோக்கி பார்க்கின்ற பிள்ளைகளுக்கு நீதாமே உம்முடைய மெய்யான அன்பினாலே அவர்களுக்கு பரலோகத்திலிருந்து எல்லா நன்மைகளையும் தந்து பூரண ஆசீர்வாதங்களை தந்து நீர் காத்து ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் குடும்பத்திலே சமாதானம் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு உம்முடைய மெய்யான சமாதானத்தை குடும்பத்திலே தந்து நீதாமே காத்துக்கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் இந்த வார்த்தை நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக அந்த இயேசு கிறிஸ்துவை நான் இதுவரைக்கும் அறியவில்லை, இந்த நாளிலும் கூட நான் அவரை ஏற்றுக்கொண்டு என்னுடைய பாவங்களை அவர் கழுவி என்னை சுத்திகரித்து என்னை அவர் பிள்ளையாய் மாற்றி வைத்து வேண்டும் என்று கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளாய் மாற்றி உம்முடைய ராஜ்யத்திலே உம்முடைய அன்பை வெளிப்படுத்தி அவர்களை காத்துக்கொள்ள வேண்டும் என்றும் எல்லா அந்தகார வல்லமையிலே மேற்கொண்டு சகல வாக்குத்தத்தங்கள் சுதந்திரமாக்கி ஜெபங்களை கேட்கின்ற அற்புதங்களை செய்கின்ற இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.